பார்வோன் யோசேப்பை அதிகாரப்படுத்துகிறான். யோசேப்புக்கான ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. அந்த அதிகாரம் என்னன்னு சொன்னா, பார்வோன் சொல்லுகிறான், நான் பார்வோன், ஆனாலும் நீ சொல்லாம இந்த தேசத்துல என்ன நடக்காது, ஒரு வேலையும் நடக்காது, ஒருத்தனும் ஒன்னும் செய்ய முடியாது, இந்த தேசத்தின் காரியங்களை எல்லாம் நீ நடப்பிப்பா என்று சொல்லி அவனை அதிகாரப்படுத்துகிறான். அதற்கு அடையாளமாக தன்னுடைய முத்திரை மோதிரத்தை கொடுக்கிறான். அவனுடைய இரண்டாம் ரதத்திலே அவனை ஏற்றி எகிப்து தேசம் எங்கும் சொல்லுகிறான், நீங்க யோசேப்புக்கு முன்பதாக என்ன செய்ய வேண்டும்? பணிந்து கொள்ள வேண்டும். யோசேப்புக்கு முன்பதாக நீங்கள் அடங்கி நடக்க வேண்டும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பாருங்க, இந்த இந்த அதிகாரம் யோசேப்புக்கு எப்படி வருகிறது, எதனால் இந்த அதிகாரம் கொடுக்கப்படுகிறது என்று நீங்கள் பார்க்கிற போது, ஏதோ இது ஒரு ஒரு விபத்திலே நடந்த காரியம் அல்ல. ஏதோ ஒரு சின்ன காரியங்களை யோசேப்பு செய்ததினாலே இந்த அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்படவில்லை. இது தேவனுடைய அனாதி கால திட்டமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகளுக்கு வருகிற அதிகாரத்தை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அதிகாரம் பண்ணப்பட்டிருக்கிறோம், ஆளுகை கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா, இந்த ஆளுகையும் அதிகாரமும் ஏதோ தற்செயலாய் நிகழ்கிற நிகழ்வுகள் அல்ல. ஆண்டவர் சத்துருடைய எல்லா வல்லமைகள் மேலும் நமக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். தேவ பிள்ளைகளுக்கு மரணத்தின் மேலே ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார், வியாதிகளின் மேலே ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார் சொன்னா, இந்த அதிகாரத்தினுடைய அந்த ஆழத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யோசேப்புக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிறது. இந்த அதிகாரம் ஏதோ யோசேப்பு ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினதினாலே இங்கே அவனுக்கு அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்பது அல்ல. தேவனுடைய அனாதி திட்டம். தேவன் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். அந்த திட்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறதை பார்க்கிறோம். ஆபிரகாமோடு கூட ஏற்பட்ட உடன்படிக்கை. ஆபிரகாமோடு கூட சொன்னா, நான் இப்படி உன் சந்ததியை நடத்துவேன், உன் பிள்ளைகளை நடத்துவேன், குடும்பம் இப்படி இருக்கும். அந்த அப்படியே அந்த வாக்கு தத்தங்கள் எப்படி கடந்து வருகிறதா, ஈசாக்கினிடத்திலே வருகிறது, ஈசாக்கினிடத்திலிருந்து யாக்கோபினிடத்திலே வருகிறது, யாக்கோபோடு கூட தேவன் பேசுகிறார். பாருங்க, இந்த வாக்கு தத்தங்கள் எல்லாம் நிறைவேற வேண்டுமானால் அந்த சூழல்களுக்கு நடுவிலே தம்முடைய பிள்ளைகளிடத்துல என்ன இருக்க வேண்டுமா? அதிகாரம் இருக்க வேண்டும், ஆளுகை இருக்க வேண்டும்.
ஏன்னா அந்த எல்லா சூழல்களையும் மாற்றுகிற ஒரு இடத்திலே கர்த்தர் யோசேப்பை கொண்டு போய் வைக்கிறார் என்று சொன்னா அவன் என்ன செய்ய வேண்டியிருக்கிறதா, தனக்கு பின்வருகிற அந்த குடும்பத்தை, தேவனுடைய சந்ததியை, தேவனுடைய பிள்ளைகளை அவன் போஷித்தாக வேண்டும், நடத்தியாக வேண்டும். ஒரு பலத்த சந்ததி என்ன செய்யப்பட வேண்டியிருந்ததா, பாதுகா. அப்போ ஒரு அதிகாரம் கொடுக்கப்படுகிற போது அந்த அதிகாரத்தினுடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு ஒரு அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இந்த அதிகாரத்தை நாம் எதற்கு பயன்படுத்துகிறோம்? இந்த அதிகாரம் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அநேக நேரங்களில் இந்த அதிகாரங்கள் இன்றைக்கு என்ன செய்யப்படுகிறதுன்னு சொன்னா தேவ பிள்ளைகளுக்கே தெரியல. பல நேரங்களில் என்ன செய்யறாங்க, அது தவறாய் பயன்படுத்தப்படுகிறத பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அவைகளுக்காகலாம் அது என்ன செய்யப்படலை, கொடுக்கப்படலை. பல நேரங்களில் நம்மளே பேசுறோம், நான் மாத்திரம் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணா என்ன ஆகும் தெரியுமா? என்ன நம்ம என்ன பண்றோம், அப்படியே த்ரெட்டன் பண்றோம். ஏன்னா கர்த்தர் என்ன என்ன அதிகாரம் படுத்தி இருக்கிறார் தெரியுமா, நான் வாயை திறந்து ஒண்ணு சொன்னா அதோட நீ என்ன செய்ய மாட்ட. இதுக்காகெல்லாம் கர்த்தர் நமக்கு என்ன செய்யல, இந்த அதிகாரங்கள், தேவனுடைய அதிகாரத்தினுடைய நோக்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.